KidsDr YouTube channel நேயர்களே, இரண்டு வாரம் முன்பு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் தனது நாட்டில் புற்றுநோய்க்கு எதிராக தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அது ரஷ்யாவில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவசமாக போடப்படும் என்று ஒரு அறிக்கை விட்டிருந்தார். இந்த ரஷ்யாவில் கண்டுபிடிக்கப்பட்ட புற்றுநோய்க்கு எதிரான தடுப்பூசியை பற்றி அறிவியல் பூர்வமான விளக்கத்தை இப்போ பார்ப்போம். இந்த டாபிக் போக முன்னாடி ஃபஸ்ட்டு கேன்சர் தான் என்னென்னு தெரிஞ்சுக்கிடுவோம். பொதுவாக நார்மலாகவே மனிதனுடைய உடல் உறுப்புகள், திசுக்கள் எல்லாம் வந்து பேசிக் யூனிட் செல்ஸ். அந்த செல்ஸ் வந்து பிரியும் போது சீராக ஒன்று ரெண்டாக, ரெண்டு நாலு, நாலு பதினாறு, பதினாறு அறுபத்தி நாலு அப்படி பிரியும். அது போக இந்த பிரிந்து வந்த செல்கள் வந்து சீராக சமமான சைஸில் இருக்கும். ஒரு அளவுக்கு மேலே அந்த செல் வளர்ந்த பிறகு அது தன்னை தானே அப்போப்டோசிஸ் என்ன ப்ராசஸ் கீழே வந்து அழித்து கொள்ளும். இது வந்து செல் டெத் ஆகிவிடும். சரி, இப்போ இது வந்து நார்மலாவுடைய ஒரு செல்லுடைய நிலைமை. கேன்சர்னா என்னன்னா it is abnormal mass of cells, அதாவது அசாதாரண செல்களின் கூட்டம். அப்படின்னு என்னன்னா கேன்சர் செல் என்ன செய்யணும், ஒரு செல் பத்தா பத்து ஒரு லட்சமா, ஒரு லட்சம் ஒரு கோடி செல்லா, அப்படியே அதிகம் அதிகமாக ஒரு வர வரையறை இல்லாமல் பிரிந்து சென்று கொண்டிருக்கும். அந்த பிரிந்த செல்களுடைய செல்களின் சைஸும் வேறுபட்டு இருக்கும், பெருசாக இருக்கும், அது கட்டுப்பாடற்ற நிலையில இருக்கும். மேலும் பொதுவாக நார்மல் செல் எல்லாம் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அப்போப்டோசிஸ் ப்ராசஸில் வந்து இறந்து போக மாதிரி இந்த கேன்சர் செல் இறந்தே போகாது. இதனால சைஸ் பெருசாக இருக்குது, செல்லு நம்பர் அதிகமாக இருக்குது, செல்லில் இறக்காம புது செல்கள் உருவாகிட்டு இருக்கிறனால அது சின்ன ஸ்பேஸில் நிறைய இடத்த ஆக்கியபை பண்ணனால அது ஒரு கட்டியாக அந்த எந்த இடத்துல அந்த கேன்சர் ஃபார்ம் ஆகுதோ கட்டியாக உருவாகுது. இந்த கட்டியானது இன்னும் செல் பிரிய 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 அதிகமாக அதிகமாக சைஸ் அதிகமாக அதிகமாக அதனுடைய எல்லையை தாண்டி பக்கத்து ஆர்கனுக்கும் செல்கிறது. பிறகு இரத்தத்தின் மூலம் லிம்பாட்டிக்ஸ்ல மூலம் டிஸ்டன்ஸ் ஆர்கனுக்கு பரவுகிறது மெட்டாஸ்டேசிஸ். இந்த புற்றுநோய் செல்கள் வந்து சைஸில் அளவில் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறனால அதுக்கு அதிகமான ரத்தங்கள் தேவைப்படுகிறது. இது மற்ற உறுப்புகளிலிருந்து ரத்தத்தை திருடி உறிஞ்சிக் கொள்கிறது. அதனால மற்ற உறுப்புகள் பாதிக்கப்படுகிறது. சரி, இப்படி எல்லா செல்களும் கேன்சர் பாதிக்கப்படாதவர்களின் செல்கள் மட்டும், கேன்சர் பாதிக்கப்பட்டவர்கள் செல்கள் மட்டும்தான் எப்படி கேன்சராக அதிக அதிக பிரசங்கித்தனமாக அதிகமாக உள்ள சைஸில் பெருசாக கேட்டால் எல்லாருக்குமே ஒரு ஸ்டேஜில் அதோட செல்கள் வந்து கேன்சர் வரக்கூடிய தன்மை இருந்து கொண்டே இருக்கும். அந்த கேன்சர் ஆகாமல் தடுக்கக்கூடிய ஒரு உள்புற சுய கண்ட்ரோல் உள்ளது தான் ஒரு மரபணு. அந்த மரபணு ஜென் ஜீன் பேர். அந்த மரபணு இந்த செல்கள் வந்து அதிகப்படியாமல் பிரசங்கித்தனமாக பிரிஞ்சு பல நம்பரில் பெரிய பெருகாமல் சைஸை கட்டுப்பாட்டோட ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த செல்லை வந்து டெத்தாக செய்கிறது. இது அது பவுண்டரியை தாண்டி அடுத்த செல் டிஷ்யூக்கு பரவாமல் பாதுகாக்குது இந்த மரபணுக்கள். இது போக இந்த செல் நார்மல் செல் வந்து அப்நார்மலாக கேன்சர் செல்லாக மாறும்போது அதை வந்து இம்யூன் சிஸ்டம் கண்டுபிடிச்சி அதை வரையறைக்குள் வைத்து விடுகிறது. ஒரு சமயம் இந்த ஜீன், இந்த கேன்சர் செல் உருவாகுது தடுக்க தடுக்கக்கூடிய ஜீன்கள் பாதிக்கப்பட்டால், அதாவது பிசிக்கல், கெமிக்கல், பயாலஜிக்கல் ஏஜென்டால ஒரு hepatitis B virus, human papilloma virus அல்லது வந்து ஸ்மோக்கிங், ஆல்கஹாலு, என்வரன்மெண்ட் பொல்யூஷன் இதனால் பாதிக்கப்பட்டால் அந்த ஜீன் பழுதாகும் போது அது ஆன்கோ ஜீனாக மாறி இந்த செல்கள் வந்து கேன்சர் செல்லாக மாறுவதற்கு வந்து உதவுது. இதையும் மீறி இந்த இம்யூன் சிஸ்டத்தை இந்த கேன்சர் செல் ஏமாற்றி நார்மல் செல் போலயே காட்டி அதையும் தாண்டி அது பல்கி பல்கி பெருகி கேன்சராக உருவாகிறது. இதுதான் சிம்பிளாக வந்து கேன்சரை பற்றி. சரி, இப்போ கேன்சருக்கு வந்து ரஷ்யாவில் புதுசாக தடுப்பூசி படிக்கிறீங்களா, தடுப்பூசியான்னு சொல்லி பார்க்கும்போது தடுப்பூசியாக மருந்தான்னு பார்க்கும்போது பொதுவாக தடுப்பூசி என்பது அந்த நோய் வருவதற்கு முன்னாடியே குழந்தைக்கோ பெரியவர்களுக்கோ போடப்பட்டு அந்த நோய் வரக்கூடிய கா வாய்ப்பை குறைத்து, அதனுடைய சீ சீரியஸ்னஸை குறைத்து, அதனுடைய வீரியத்தை குறைத்து, அது கால அளவை குறைத்து, அதனுடைய காம்ப்ளிகேஷனை குறைக்கிறது. ஆனால் ரஷ்யாவில் கண்டுபிடிக்கப்பட்ட புற்றுநோய்க்கான தடுப்பூசி வந்து அப்படி இல்லை. அது ஹைலி கஸ்டமைஸ்ட் அண்ட் பர்சனலைஸ் இண்டிவிஜுவலைஸ்டான வேக்சின். அது ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக உருவாக்கப்பட்டது. அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இது வந்து ஒன்ஸ் புற்றுநோய் வந்த பிறகு இதை யூஸ் பண்ணுறதுனால இது வந்து தடுப்பூசியாகவும் வேலை செய்யுது, மருந்தாகவும் வேலை செய்யுது. இது வந்து எம்ஆர்என்ஏ வேக்சின் சொல்லப்படுகிறது. எம்ஆர்என்ஏ வேக்சின் வந்து நம்ம கோவிட் காலத்தில் வந்து மடர்னா, ஃபைசரில் பார்த்தோம். எம்ஆர்என்ஏ பொதுவாக என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப டீட்டெயிலாக மாலிகுலர் பயாலஜிக்கு போக வேணாம். உடம்புல எல்லா செல்லுலையும் வந்து டிஎன்ஏ இருக்கும். அதை ஜெனட்டிக் கோட் பண்ணுறது. அந்த டிஎன்ஏ கொடுக்குற மெசேஜை இந்த எம்ஆர்என்ஏ கேரி பண்ணி சென்று தன்னு தன்னைக்குள்ளேயே வாங்கி கொண்டு கேரி பண்ணி சென்று நம்ம செல்லில் உள்ள ஆர்கனல்ஸில் ஒன்றால ரைபோசோமில் போய் அதை புரோட்டீனை கோட் பண்ணி புரோட்டீன்ஸில் ஒரு புரதங்களை உருவாக்கிறது. இதுதான் சிம்பிளாக எம்ஆர்என்ஏ பற்றி.
ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், டியூமரில் அந்த ஆங்கோஜின் ஜீன் பழுதுபடுது, இம்யூன் சிஸ்டத்தை விட்டு எஸ்கேப் ஆகி வருகிறது. ரெண்டு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரஷ்யாவில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த வேக்சின் ஆனது ஒன்ஸ் ஒரு மனுஷனுக்கு கேன்சர் வந்த பிறகு, அதான் இண்டிவிஜுவலைஸ் அண்ட் கஸ்டமைஸ்டு வந்த பிறகு, அந்த கேன்சர்லேருந்து ஒரு சின்ன டிஷ்யூ எடுத்து அந்த கேன்சரில் எக்ஸ்பிரஸ் ஆன புரோட்டீன்ஸை வந்து தனித்தனியாக கோட் பண்ணி அதை எம்ஆர்என்ஏல கேரி பண்ண வச்சு அதை உடம்புக்குள்ளே செலுத்துறது. செலுத்துகிற உடனே அந்த உடம்புல இம்யூன் சிஸ்டம் இந்தந்த புரோட்டீன்கள் தான் கேன்சர் உருவாக்கக்கூடிய புரோட்டீன் அல்ல கேன்சர் உருவாக்கப்பட்ட புரோட்டீன் என்று தெரிந்து கொண்டு ஃபர்தராக அந்த கேன்சரை வந்து பெருசாக்காமல் சுருங்க செய்கிறது, மெட்டாஸ்டேசிஸ் பரவாமல் தடுக்கிறது. ஸோ இந்த இம்யூன் சிஸ்டத்தை இது ஞாபகப்படுத்துது, இதுதான் வந்து உன்னை ஏமாற்றி பழுகி பிறகுனா கேன்சர் உருவாக்க உருவாக்கிய புரதங்கள் புரோட்டீன் என்று. ஸோ கேன்சர் வந்த பிறகு அந்த செல்ஸில் எடுத்து அதுலேருந்து புரோட்டீனை கோட் பண்ணி டீகோட் பண்ணி அதை எம்ஆர்என்ஏல ஏற்றி உடம்புல திரும்ப செலுத்தப்படுகிறது. ஸோ கேன்சர் வந்த பிறகு கொடுக்கக்கூடிய மருந்து வேக்சின். ஸோ இது கொடுத்த உடனே இம்யூன் சிஸ்டத்தில் வந்து ஒரு ரிமம்பரன்ஸ் வந்துடுது, இந்த செல்லாம் வந்து கேன்சர் செல்னு சொல்லிட்டு. பின்னாடி அந்த மனிதனுக்கு அதே கேன்சர் வந்தாலும் இதை வந்து யூஸ் பண்ணிடலாம். ஸோ இதை வந்து எம்ஆர்என்ஏ தனியாக எடுத்து ஏஐ டெக்னாலஜி மூலமாக அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரஷ்யன் ஆய்வா ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இப்போதைக்கு இந்த வேக்சின் ப்ரீ கிளினிக்கல் ட்ரையல் ஸ்டேஜில் தான் இருக்குது. இன்னும் clinical stage one two three animal studies, post surveillance studies எல்லாம் வர வேண்டியிருக்குது. ஸோ இந்த வேக்சின் சக்ஸஸ் ஆகி வந்தால் மனித உலக மனித குலத்தையே ஆட்டுவிக்கக்கூடிய கேன்சருக்கு கேன்சருக்கு எதிராக மனிதனுக்கு இது மிகவும் வரப்பிரசாதமாக இருக்கும். வரும் நாள்களில் அந்த கேன்சர் வேக்சின் எப்படி உலகளவில் உபயோகப்படுத்துங்கிறத நம்ம காத்திருந்தால் பார்க்க வேண்டும். என்ன நேயர்களே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இதை பிறகும் ஷேர் பண்ணுங்கள். KidsDr YouTube channel subscribe பண்ணுங்கள். நன்றி.